வணக்கம், என் பேர் சங்கருங்க. தமிழ்நாட்டில் சங்கர் பயோடெக் நிறுவனம் எங்கே உள்ளதுன்னு பார்த்தா எல்லாருக்கும் தெரியும். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் தாலுகாவில் பாகலூர் ரோட்டில் அமைந்துள்ளதுங்க. நம்ம நிறுவனம் பார்த்திங்கன்னா 15 வருஷமாக ரன் பண்ணிகிட்ருக்குங்க. எதுக்காக நாங்கள் உருவாக்கப்பட்டோம்னா, மக்களுக்கு போய் நல்லது பண்ணணும் அப்படின்றதுனால, விவசாயங்கள் பாதிக்கப்படக்கூடாதுன்றதுனால இந்த திசு வளர்ப்பு கல்ச்சர் பண்ணிகிட்ருக்குங்க. இந்த திசு கல்ச்சரில் பார்த்திங்கன்னா வாழை வந்து கிட்டத்தட்ட ஒரு 13-14 வெரைட்டி பண்ணிகிட்ருக்கோம். அதாவது பாரம்பரியம் வாழையில் பார்த்திங்கன்னா நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா திசு வாழை திசுவில் ஆய்வகத்தில் எடுத்துன்னு வந்து பண்ணுற வாழையில் பார்த்திங்கன்னா ஃப்ரூட்ஸ் எண்ணிக்கை அதிகமாக இருக்குது, டிசீஸும் ஃப்ரீயாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் மக்களுக்கு வந்து பார்த்தா ஹார்வெஸ்ட் டைமுக்கு ஒரே ஈவனாக தெரியுது. அதனால் வந்து tissue கல்ச்சரை நாங்கள் செலக்ட் பண்ணிகிட்ருக்கோம். மக்களுக்கு போகும்போது வந்து tissue culture வந்து நல்ல முறையில் போகணும், பிளான்ட்ஸ் வந்து ஒரே ஈவனாக இருக்கணும் அப்படின்ற காரணத்தினால வந்து நாங்கள் tissue culture வந்து வாழை பண்ணிகிட்ருக்குங்க. இந்த வாழையில் பார்த்திங்கன்னா வந்து tissue கல்ச்சரில் வந்து ரெட் பனானா, ஏலக்கி, நேந்திரன், கற்பூரவள்ளி, பூவன், மொந்தன், இந்த மாதிரி வந்து ஒரு 13 வெரைட்டி பண்ணிகிட்ருக்கோம். இந்த 13 வெரைட்டிக்கும் பார்த்திங்கன்னா tissue கல்ச்சரில் பண்ணும்போது பார்த்திங்கன்னா ஒவ்வொரு ஹார்மோன்ஸ், ஒவ்வொரு பிளான்ட்டுக்கும் ஒவ்வொரு ஹார்மோன்ஸு மாறிட்டு வருங்க. அதாவது ஒரு விவசாயம் வந்து ஒரு கிராண்ட் நைன் எடுத்துட்டாங்கன்னா அந்த கிராண்ட் நைனில் பார்த்திங்கன்னா ஒரு கண்ணுக்கு கிட்டத்தட்ட ஒரு 120 ரூபா செலவு வருங்க. ஒரு ஏக்கராவுக்கு வந்து 1000 பிளான்ட்டு பிளான்டிங் பண்ணுறோம் அப்படின்னா அந்த 10 ருபீஸ் கொடுத்துருக்கிற G9 பார்த்திங்கன்னா 1000 பிளான்ட்டுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு 10,000 ரூபா செலவு பண்ணுறாங்க அப்படின்னா அந்த 10,000 ரூபா செலவு ப்ளஸ்ஸு ஏறு ஓட்டுற கூலி, இது உழவு பண்ணுறது, உரம் இடுறது, இதெல்லாம் சேர்த்து கிட்டத்தட்ட ஒரு 120 ரூபா செலவு வருதுங்க. ஒரு 120 ரூபா செலவு பண்ணி நாம் வந்து ஒரு 35 கிலோ 40 கிலோ தார் வருங்க. ஒரு 10 மாதம் பயிருங்க இது. 40 கிலோ தார் வந்தால் கூட வந்து ஒரு கண்ணில் கிட்டத்தட்ட இன்றைக்கி 800 ருபீஸ் போயிட்டுருங்க. 20 ரூபா ரேட்டு போனால் கூட 40 கிலோவுக்கு வந்து 800 ருபீஸ் வருதுங்க. 800 ருபீஸ் வந்து நம்ம 150 ரூபா தான், 120 ரூபாலேருந்து 150 ரூபா தான் செலவு வரும் கண்ணுக்கு. நமக்கு ஒரு கிட்டத்தட்ட ஒரு 700 ருபீஸ் நமக்கு லாபம் கிடைக்குங்க. 650லேருந்து 700 ருபீஸ் லாபம் கிடைக்குது ஒரு கண்ணுக்கு. கிட்டத்தட்ட 5 லட்சத்துலேருந்து 6 லட்சம் வரையும் வந்து நல்ல ப்ராஃபிட் பார்க்கலாங்க ஒரு ஏக்கராவுக்கு. இது வந்து இப்போ பார்த்திங்கன்னா ஐடி ஃபீல்டுலேருந்து வந்து எல்லாமே விவசாயத்துக்கு மாறிட்டு வராங்க. காரணம் என்னென்னா வந்து ஐடி ஃபீல்டில் பிரச்சனை வருது, அதனாலன்றதுனால தான் நம்ம இது tissue கல்ச்சரில் வந்து நிறைய வந்து மாறிட்டு வந்துருக்காங்க. இப்போ ஒரு ஏரியா, ஒரு குறிப்பிட்ட ஏரியாவில் வந்து ஈரோடு, சத்தியமங்கலம், கோயம்புத்தூர் சைடெலாம் பார்த்திங்கன்னா நேந்திரன்னு, ரெட் பனானா, ஏலக்கி அதிகமாக போயிட்டுருக்குங்க. ஒரு 3 மாதத்துக்கு போயிட்டுருக்கோம். அது இல்லாமல் ஆந்திரா, கர்நாடகா, மகாராஷ்டிரா வரையும் நாங்கள் பிளான்ட் சப்ளை பண்ணிகிட்ருக்கோங்க. பிளான்ட் வந்து நாங்கள் வந்து நல்லா வேருக்கு நல்லா ஊட்டச்சத்து கொடுத்து நாங்கள் நல்லா ரூட் ஃபார்ம் பண்ண பின்னாடி தான் 5லேருந்து 6 இலை பிளான்ட்டை நாங்கள் கொடுத்துட்ருக்கோம் ஃபார்மர்ஸுக்கு. ஃபார்மருக்கு கொடுக்குறது பிளான்ட்டு கொடுக்குறது மட்டும் இல்லாமல் நடவு முதல் அறுவடை வரை நாங்கள் வந்து ஃப்ரீ சர்வீஸ் பண்ணி தரோங்க. பிளான்ட்டு சேல் பண்ணும்போதே நாங்கள் பிளான்ட்டுக்கு நாங்கள் கேரண்டி கொடுப்போங்க. நம்ம நிறுவனம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 28 வருஷம் அனுபவம் உள்ளதுங்க அந்த tissue கல்ச்சரில். நமக்கு இந்த ஃபீல்டில் நிறைய பேர் கேட்பாங்க, tissue கல்ச்சர்னால் எப்படிங்களா, ஒரு நன்கு தேர்வு செய்யப்பட்ட தாய் செடியிலேருந்து ஒரு நுனியாக்கு திசுவை எடுத்து அதுலேருந்து பல செல்களை உருவாக்கி பல பிளான்ட்ஸை உருவாக்கும் போது நம்ம தாய் செடியில் என்ன கேரக்டரில் எடுத்தோமோ அதே செடி தான் வருங்க. இது ஃபுல்லுமே முழுக்க முழுக்க ஆய்வகத்தில் தான் உற்பத்தி பண்ணிகிட்ருக்குங்க. ஒரு தாய் செடி வந்து டிஷ்யூவை எடுத்துகிட்டு வந்து சாயில் என்ன கண்டிஷனோ அதே வந்து நாங்கள் கெமிக்கல் கண்டிஷனில் கொடுத்துட்ருக்கோங்க. லேபரேட்டரி கிரேடில் கொடுத்துட்ருக்கோம். அந்த லேபரேட்டரிகள்னால் ஏசெப்டிக் கண்டிஷனில் தான் உள்ளே போகுதுங்க. ஒரு பிளான்ட்டு தாய் செடியிலேருந்து கிட்டத்தட்ட ஒரு பிளான்ட்லேருந்து ஒரு 500 பிளான்ட் உற்பத்தி பண்ண முடியுங்க. அந்த 500 பிளான்ட்டு உற்பத்தி பண்ணும்போது என்ன பண்ணுவோம், தாய் செடி என்ன கேரக்டரோ அதே கேரக்டரில் தான் நம்ம டிஷ்யூ வளர்ப்பு வர்ற பிளான்ட்ஸ் இருக்குங்க. இப்போ ஃபஸ்ட்டு வந்து ஒரு சைட் சக்கர்ஸ் எடுத்துகிட்டு வந்துடுவோம். செலக்ட் பண்ணிவிட்டு அது லேப்ரேட்டரியில் எடுத்து வந்துட்டு இனிஷியேஷன் பண்ணுவோங்க. இனிஷியேஷன் மீன்ஸ் லேயர் ஒரு ஒரு லேயராக எடுத்துகிட்டு ஸ்டெரில் கண்டிஷனில் உள்ளே இனாகுலேஷன் பண்ணி வைப்போம் மீடியாவில். அந்த மீடியா பார்த்தீங்கன்னா எம்எஸ் மீடியா, எல்எஸ் மீடியா ரெண்டு மீடியா இருக்குதுங்க. அந்த எம்எஸ் மீடியாவில் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஹார்மோன்ஸு, விட்டமின்ஸ், நியூட்ரன்ஸ் எல்லாம் போட்டு ஆட்டோக்ளேவ் பண்ணிவிட்டு இன்குபேஷனில் ஒரு 3 டேஸ் அப்சர்வேஷன் பண்ணிவிட்டு ஆஃப்டர் ப்ரொடக்ஷன் இனாகுலேஷன் ரூமுக்கு போயிட்டு எல்ஏப்பில் வந்து நம்ம இனாகுலேஷன் பண்ணுவோங்க. ப்ரொடக்ஷன் க்ரோத் ரூம் ரேக்கு அதில் பார்த்திங்கன்னா ஒரு 21 டேஸ் வந்து அதுக்கு தேவையான பிளான்ட்டுக்கு தேவையான சூரிய ஒளி மற்றும் அந்த டெம்பரேச்சர் இது வந்து கொடுத்துருவோங்க. அந்த 21 டேஸில் சூட்ஸ் வந்துருங்க. அதை சப்கல்ச்சர் பண்ணுவோங்க. அடுத்தது அதே மாதிரி வந்து medium means hormones, vitamins, nutrients இதெல்லாம் கெமிக்கல் ப்ரிப்பேர் பண்ணி வச்சு பேட்ச் பேட்சாக ஒரு 8 சைக்கிள் வரையும் போவோங்க. ஒரு 8 சைக்கிள் ஆஃப்டர் பார்த்திங்கன்னா ஷூட்டிங்கு, ரூட்டிங்கு அந்த மாதிரி போயிட்டு அந்த பிளான்ட்டு பார்த்திங்கன்னா ஷூட்டிங் ரூட்டிங்கில் போகும்போது ப்ரைமரி ஹார்டனிங்க்கு எடுத்துகிட்டு போவோங்க. ப்ரைமரி ஹார்டனிங்கில் ஆர்கானிக், வெறும் வந்து ஆர்கானிக் மெனூருங்க. அது நாங்கள் நல்ல தொழில்நுட்பத்தை வச்சு நாங்கள் வந்து அந்த ஹார்மோன்ஸை கொடுத்துட்ருங்க. நல்லா ரூட் ஃபார்மேட்டு, லீப்பு ப்ராடாக ஓப்பன் ஆகிறதுக்கு இந்த மாதிரி ஹார்மோன்ஸ்லாம் நாங்கள் கண்டுபிடிச்சி வச்சுருக்கோங்க. அந்த ஹார்மோன்ஸ் வந்து சீக்கிரட்டாக நாங்கள் பண்ணிகிட்ருக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் அது ப்ரைமரி ஹார்டனிங் எக்ஸாகர் எடுத்துகிட்டு போய்ட்டு ப்ரைமரி பண்ணுவோம். அடுத்தது வந்து செகண்டரி பண்ணுவோம். செகண்டரி பிளான்ட்லேருந்து 5லேருந்து 6 லீஃப் இருக்குங்க. ஸ்டெம்மு கிட்டத்தட்ட ஒரு ½ இன்ச் திக்னஸில் இருக்குங்க. பிளான்ட் வந்து ஹெல்த்தியாக இருக்கும். கொடுக்கும்போது டிசீஸ் ஃப்ரீ பிளான்ட்டாக இருக்கும். எந்த ஒரு ஃபார்மருக்கும் வந்து 6 மந்த்துக்கு பிஃபோராக நாங்கள் புக்கிங் பண்ணிப்போங்க. பிளான்ட்டை கொடுத்துட்டு நாங்கள் அதாவது நடவு முதல் அறுவடை வரையும் நாங்கள் ஃப்ரீயாகவே சர்வீஸ் பண்ணுவோங்க. அதாவது உரம் மேலாண்மை ஃபுல்லுமே நாங்கள் கண்ட்ரோல் பண்ணிப்போங்க. அது மட்டும் இல்லாமல் கொலை வரும்போது மார்க்கெட்டிங்க்கும் நாங்கள் ஹெல்ப் பண்ணுவோங்க. நாங்களே பைபேக் எடுக்கிறதுக்கும் நிறையா பெரிய பெரிய நிறுவனங்கள்லாம் எங்கள்கிட்ட வந்து அணுகுறாங்க. அதனால் வந்து நாங்கள் வந்து அந்த மார்க்கெட்டிங் எடுக்கிறதுக்கு கூட எங்களுக்கு வாய்ப்பு இருக்குங்க. மக்களுக்கு வந்து நல்ல பிளான்ட்டை போய் சேரணும், விவசாயம் வந்து நல்லா பெருகணும். அதுக்காகவே நாங்கள் ரொம்ப இது பண்ணிகிட்ருக்குங்க. உலக அளவில் வந்து மக்கள் தொகை அதிகமான நாடு நம்ம இந்தியாங்க. அந்த இந்தியாவில் பார்த்திங்கன்னா வாழை உற்பத்தியில் வந்து இந்தியாவில் தான் உற்பத்தி பண்ணிகிட்ருக்குங்க. அதாவது நமக்கு வந்து திசு வாழைக்கும் ஆர்டினரி வாழைக்கும் என்ன வித்தியாசம்னு பார்த்தீங்கன்னா, திசு வாழையில் வந்து ஒரே சீரான வளர்ச்சி கிடைக்குங்க. ஆர்டினரி வாழையிலேருந்து ஒரு சீரான வளர்ச்சி கிடைக்காதுங்க. அதாவது கட்டை எடுத்தது கண்ணுலேருந்து திசு வாழையில் வந்து டிசீஸ் ஃப்ரீ பிளான்ட்டு நம்ம கொடுக்க முடியுங்க. ஒரே ஈவனாக கிடைக்குங்க. வருடம் முழுவதும் நம்மக்கிட்ட திசு வாழை கன்று கிடைக்கும். அதாவது நம்ம சீசனுக்கு மட்டும் பட்டத்தை பார்த்து பண்ணுற பிளான்ட்டு நமக்கு பாரம்பரியம் பிளான்ட்டு தாங்க. இது வந்து நம்ம டிஷ்யூ கல்ச்சரில் ஆண்டு முழுவதும் நமக்கு நல்ல ஆய்வகத்தில் உற்பத்தி பண்ணுறதுனால நமக்கு அந்த திசு வாழை கொடுக்கறது மட்டும் அல்லாமல் மாணவ மாணவிகளுக்கு, அதாவது அக்ரிகல்ச்சர் மாணவ மாணவிகளுக்கு இலவசமாக நாங்கள் வந்து இன்டர்ன்ஷிப்பு, ப்ராஜெக்ட்டு, தீசிஸ் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இது வந்து இந்த tissue culture பற்றி எல்லாருக்கும் ஆர்வம் வரணும் அப்படின்றதுனால இந்த இதை நாங்கள் செலக்ட் பண்ணியிருக்கோம். இது வந்து IV industrial visit, project, internship, thesis பண்ணுற அளவுக்கு நமக்கு டெக்னாலஜி வச்சுருக்குங்க.
Good afternoon. நாங்கள் வந்து ஜெயா வேளாண்மை கல்லூரியில் ஃபைனல் இயர் படிக்கிற பிஎஸ்சி ஆன்ஸ் அக்ரிகல்ச்சர் ஸ்டூடெண்ட்ஸ். நாங்கள் எங்கள் இஎல்பி ப்ராஜெக்ட், அதாவது எக்ஸ்பெரிமெண்டல் லேர்னிங் ப்ராஜெக்ட்டுன்றது மூலிமா நாங்கள் இப்போது இன்றைக்கி சங்கர் பயோடெக் இந்த லேப் வந்து நாங்கள் விசிட் பண்ண வந்திருந்தோம். நாங்கள் ஆக்சுவலாக வந்து எங்களோட இந்த ப்ராஜெக்ட் ஒர்க்கில் வந்து நாங்கள் தியரிட்டிக்கலாக டிஷ்யூ கல்ச்சர்னால் என்ன, இந்த ப்ராஜெக்டை வந்து நாங்கள் தியரிட்டிக்கலாக நாங்கள் படிச்சுட்டு இருக்கோம். அதை ப்ராக்டிக்கலாக வந்து இந்த லேப் வந்து எங்களுக்கு நிறைய யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. நம்ம டேரக்டர் சங்கர் சார் வந்து நம்ம நிறைய இதில் வந்து எங்களுக்கு டீச் பண்ணார். ஃபஸ்ட்டு டிஷ்யூ கல்ச்சர்னால் பேசிக்காக என்னன்னு சொல்லிட்டு சொன்னார், அதோட அட்வான்டேஜஸ், அப்புறம் இந்த லேபில் என்னென்ன வெரைட்டிஸ்லாம் போடுறாங்கன்னு காமிச்சார். அப்புறம் ஏசெப்டிக் கண்டிஷன்னா அதை பற்றி என்னன்னு சொன்னார். ஒரு டிஷ்யூ கல்ச்சரில் வந்து நம்ம எப்படி ஒரு எக்ஸ்பிளான்ட்லேருந்து நம்ம கல்டிவேட் பண்ணி அது எப்படி நம்ம மெயின் ஃபீல்டுக்கு கொண்டு வரோன்றதை ஃபுல்லாக ஸ்டெப் பை ஸ்டெப் எங்களுக்கு சொன்னாங்க. இங்கே நிறைய கல்ச்சர்ஸ்லாம் வச்சுருந்தாங்க. ஷூட் கல்ச்சர், இனிஷியேஷன் கல்ச்சர்லாம் எங்களுக்கு நிறைய காமிச்சாங்க. இந்த மெத்தட்ஸ்லாம் வந்து எங்களுக்கு சொல்லிக் கொடுத்தாங்க. நெக்ஸ்ட்டு எப்படி ஃபியூமிகேஷன் மெத்தட்ஸ், நெக்ஸ்ட்டு நம்மளும் நாளைக்கு வந்து நம்மளோட சைடில் வந்து நம்ம புதுசாக ஒரு இதை எஸ்டாப்ளிஷ் பண்ணணுன்னா அதுக்கு என்னென்னலாம் பண்ணணும், அந்த ப்ரொசீஜர்ஸ்லாம் எங்களுக்கு டீச் பண்ணாங்க. இந்த கிளாஸ் வந்து எங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. Thank you, thank you all.
நார்மலாக tissue கல்ச்சரில் வந்து கிராண்ட் நைன் பனானா வெரைட்டிஸ் மட்டும்தான் வந்து கல்டிவேட் பண்ணி tissue கல்ச்சரில் கல்டிவேட் பண்ணி பார்த்துருக்கோம். ஆனால் இங்கே வந்து என்னென்னா இண்டிஜீனியஸ் பனானா வெரைட்டிஸ், ஏலக்கி, அதுக்கடுத்து வந்து செவ்வாழை, இந்த மாதிரியான வெரைட்டிஸ் எல்லாம் எப்படி வந்து tissue culture மூலிமா கல்டிவேட் பண்ணோம் அப்படிங்கிற ப்ரோட்டோகால்ஸ் எல்லாம் பார்த்தோம். இதை வச்சு நாங்கள் ஃப்யூச்சரில் இன்னும் என்னென்ன இண்டிஜினியஸ் வெரைட்டிஸ் வந்து ரைசோம்ஸை எக்ஸ்பிளான்ட்டாக யூஸ் பண்ணி நம்ம ப்ரொடியூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத வந்து தெரிஞ்சுக்கிட்டோம்.
ஒரு ஃபார்மர் வந்து புதுசாக வந்து நம்ம வாழை தேர்ந்தெடுக்கலாம் அப்படின்றாங்கன்னா நாங்கள் உடனே வந்து வாழை கொடுத்து நான் வந்து ஃபார்மரை வந்து இது பண்ண மாட்டோம். அந்த ஃபார்மர் கிட்ட வைக்கிற சாயில் வந்து இந்த வாழைக்கு தகுமா தகாதா அப்படின்றத வந்து ஃபஸ்ட்டு நாங்கள் சாயில் டெஸ்ட் எடுத்த பின்னாடி தான் ஒரு ஃபார்மருக்கே நாங்கள் பிளான்ட்டு சப்ளை பண்ணுவோம். திசு வாழையில் உருவாக்கப்படும் வாழைக்கன்றுகள் தரமாக இருக்கும். இப்போ வந்து தாய் செடி எப்படி நாங்கள் தேர்ந்தெடுக்கிறோம் அப்படின்னா ட்ரெடிஷ்னல் பனானா தான் தேர்ந்தெடுக்கிறோம். அந்த தாய் செடி திசு எடுக்கிறோம் அப்படின்னா அதே கண்டிஷனில் தான் லேபரேட்டரியில் எடுத்து வருவோம். எந்த மாடிஃபிகேஷனும் பண்ண மாட்டோம். அந்த தாய் செடிய கேரக்டரு நாங்கள் கொடுக்குற இதில் எந்த எஃபெக்ட்டும் வராது. நம்ம ஃபார்மருக்கு கொடுக்கும்போது தாய் செடி என்ன கேரக்டரோ அதே மாதிரி தான் ஃப்ரூட்ஸும் வரும். அந்த ஃப்ரூட்ஸால் வந்து எந்த பாதிப்பும் இல்லை. ஹைப்ரிட்டு மற்ற மாடிஃபிகேஷன் சொல்கிறாங்க, அந்த மாதிரி எதுவுமே இல்லை. நாட்டு ரகம், அதாவது ட்ரெடிஷ்னல் பனானாவிலேருந்து வாழை ஆராய்ச்சி மையத்துடன் இணைந்து ஒரு புதிய ரகம் வாழையை உற்பத்தி பண்ணிகிட்ருக்கோம். அதாவது அந்த காவேரி கல்கின்னு சொல்லுவாங்க. கற்பூர வாழையில் குட்டை ரகம் 10 மாதம் டிராஃப்ட் வெரைட்டின்ற வாழை. அதே போல் வந்து புதிய புதிய ரகங்களை நாங்கள் உற்பத்தி பண்ணிகிட்ருக்கோம். பாரம்பரிய வாழையை வந்து நாங்கள் தேர்ந்தெடுத்துட்ருக்கோம். அங்கங்கே வில்லேஜெல்லாம் போயிட்டு செலக்ட் பண்ணிகிட்ருக்கோம். இப்போ கிட்டத்தட்ட நீங்கள் இன்னும் 2-3 வருஷம்னு பார்த்தீங்கன்னா புதிய புதிய வாழையெல்லாம் வந்துட்டுருக்கு. அந்த குழி வாழை, அந்த பேயனு, இந்த மாதிரி எல்லாம் புதிய வாழையில் இது பாரம்பரிய வாழை, இதெல்லாம் வந்து அழிஞ்சு போயிடும்னு நினச்சி தான் நாங்கள் திசு கல்ச்சரில் வந்து தேடிட்டுருக்கோம். அதெல்லாம் ஒன்று ஒன்றா பண்ணிகிட்ருக்கோம். இப்போ 13-14 வெரைட்டி பண்ணிகிட்ருக்கோம். அது இல்லாமல் ஒரு 20 வெரைட்டி எங்களுக்கு கொடுத்துட்ருக்காங்க. உலகத்தில் பார்த்திங்கன்னா 512 ரக வாழை ரகங்கள் இருக்குது. இந்த 512 வாழையில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம 14 வாழை, 14-15 வாழை பண்ணிகிட்ருக்கோம். அது மட்டும் இல்லாமல் மற்ற அந்த 500 450 பிளான்ட்டில் இருக்கிறத எடுத்து நாங்கள் மதர் பிளான்ட் எடுத்து ஒன்று ஒன்றா வந்து ஆராய்ச்சி செய்ய முயற்சி செஞ்சிட்ருக்கோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு பிளான்ட்டாக வந்து வருஷம் வருஷம் நாங்கள் ஒரு புதிய வெரைட்டியை வந்து நாங்கள் வெளியிடுறதுக்கு தயாராகி இருக்கோம். எங்கள் R&D மூலிமா நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம் ஆராய்ச்சி நிலையத்தில். எங்கள் நிறுவனத்துலன்னு பார்த்தீங்கன்னா 4 இடத்துல பிரான்ச் இருக்குங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா மந்த்லி பார்த்திங்கன்னா 1.5 மில்லியன் ப்ரொடக்ஷன் சொல்லிகிட்ருக்கேன். அந்த 1.5 மில்லியனும் பார்த்திங்கன்னா நம்ம தமிழ்நாடு மட்டும் சேல் பண்ண முடியாதுங்க. ஆந்திரா, கர்நாடகா மட்டும் இல்லாமல் மகாராஷ்டிரா அந்த சைடில் போய்ட்டுருங்க. நம்ம பிரான்ச் பார்த்திங்கன்னா மைசூரில் இருக்குங்க. அது இல்லாமல் நம்ம ஆத்தூர் பிரான்ச்சு ஆத்தூரில் இருக்குங்க, ஏச்சிமட்டியில். அது இல்லாமல் ஆந்திராவில் ஒரு இடத்துல இருக்குங்க. மொத்தம் 4 இடத்துல நம்ம சங்கர் பயோடெக் பிரான்ச் இருக்குங்க. அதாவது ஒரு பிளான்ட்டை கொடுத்தோம்னா அந்த ஏரியாவிலேயே நம்ம ஹார்டனிங் சென்டரை வச்சு அங்கே வந்து அந்த வெதருக்கு வந்து பிளான்ட்டை அடாப்ட் பண்ணி ஃபார்மர் கொடுக்குற மாதிரி நாங்கள் பிளான் பண்ணி செஞ்சிட்ருக்குங்க. அதாவது அந்த பிளான்ட் வந்து நம்ம ஒசூரில் இருக்கிற நம்ம ஹார்டனிங் சென்டர் இருக்குன்னா அந்த ஒசூரில் வந்து கிளைமேட்டு டல்லாகிறதுனால இப்போ ஆத்தூரோ இல்லை இங்கே ஈரோடோ போகிறோம் அப்படின்னா அந்த கிளைமேட்டுக்கு வந்து அடாப்ட் ஆகிறதில்ல, பிளான்ட் வந்து மாடலிட்டி வருது. அந்த காரணத்தினால என்ன பண்ணுவோம், அந்தந்த ஏரியாவுக்கு நாங்கள் வந்து ஹார்டனிங் சென்டரை ரெடி பண்ணிவிட்டு அங்கேயே வந்து பிளான்ட்டை ஹார்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா டைரெக்டாக ஃபார்மர் கொடுக்குறோங்க. அதனால் என்ன ஆகுதுன்னா ஒரு பிளான்ட்டு கூட மாடலிட்டி வரதில்ல, நமக்கு வந்து பேரும் கிடைக்கிது பிரான்ச் இருக்குது அங்கன்றதுனால. எங்கள் நிறுவனத்தில் திசு வாழைக்கன்றுகள் மட்டும் அல்லாமல் அழகு தாவரங்கள், மூங்கில், வைல்டு மூங்கில் மற்றும் சுகர் கேன் மற்றும் அலங்கார செடிகள் வந்து இப்போ கிட்டத்தட்ட அது ஒரு 17-18 வெரைட்டி பண்ணிகிட்ருங்க. அதாவது சிங்கோனியம், ஸ்பாத்திபெல்லம், ஜெர்பரா, கேலலில்லி, ஆந்தூரியம், ஜனாடோ இந்த மாதிரி வந்து ஒரு 13-14 வெரைட்டி பண்ணிகிட்ருக்கோம். அது இல்லாமல் சுகர் கேனில் ஒரு 3 வெரைட்டி, அது இல்லாமல் ஆர்கிட்ஸ் பண்ணிகிட்ருக்கோம். எந்த ஒரு மூலிகை தாவரங்கள் இருந்தாலும் சரி, அந்த மூலிகை தாவரம் தாய் செடி இருந்தால் அந்த தாய் செடியை பல மடங்கு எங்களால் உற்பத்தி பண்ணி அதே தாய் செடியுடைய கேரக்டரை எங்களால் கொடுக்க முடியும். அது வந்து ஒப்பந்தம் அடிப்படையில் எங்களால் செய்ய முடியும். அது மட்டும் அல்லாமல் எந்த ஒரு, அதாவது டிஷ்யூ கல்ச்சரில் எந்த ஒரு A to Z, அதாவது ஒரு சின்ன செடியிலேருந்து ஆலமரம், அரச மரம், பனைமரம், தென்னை மரம் வரையும் எங்களால் வந்து டிஷ்யூ கல்ச்சரில் உற்பத்தி பண்ண முடியும். ஆர்டர் பேஸில் மட்டும்தான் பண்ண முடியும். அதிக மகசூல் அதிக லாபம் பெறும் விரும்பும் விவசாயிகள் எங்கள் நிறுவனத்தை தொடர்பு கொள்ளலாம். அப்படி தொடர்பு கொள்ளும் விவசாய பெருமக்களுக்கு எங்கள் நிறுவனம் என்றும் உறுதுணையாக இருக்கும். நன்றி, வணக்கம்.